வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விநாயகர் சித்தி செய்வதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய நேர காலங்களும் நியமங்களும் என்னன்றத பார்க்கலாம். சரிங்களா? இப்ப விநாயகரை வந்து நம்ம சித்தி பண்றதுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய நாட்கள் வந்து எதுவா இருக்கணும்னாக்க, உத்திரட்டாதி நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரணும். தேய்பிறை செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி, தேய்பிறை உத்திரட்டாதி நட்சத்திரம், இது மூணும் வந்து ஒண்ணு சேர்ந்து வரணும். ஒண்ணு சேர்ந்து வரணும்னாக்கா எப்படி இரவுல வந்து தேய்பிறை செவ்வாய்க்கிழமை நைட்டு இரவுல வருது, தேய்பிறை சதுர்த்தியும் வருது, உத்திரட்டாதி நட்சத்திரமும் வருது வருது அந்த டைம்ல பண்ணலாமான்னு சொல்லி கேட்டாக்கா, குருவார சுக்கிரவார பார்த்து நீங்க இந்த பூஜையில உக்காரலாம், விநாயகரோட பூஜையில உக்காரலாம். சரிங்களா? அப்படி பகல்ல வந்தாலும் ஆஹ் பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டி ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு சதுர்த்தி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரம் தேய்பிரையில செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாக்க குருவார சுக்கிரவாரம் பார்த்து நம்ம அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், விநாயகரோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இது வந்து ஒரு நியமம், விநாயகரோட சித்தி வாங்குறதுக்கு இது ஒரு நியமம். எல்லாரும் வந்து பொதுவாக அமாவாசை பௌர்ணமியில பண்ணு பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லதுதான். இந்த மாதிரி செஞ்சா குயிக்கா வந்துடும். நம்ம அமாவாசை டைம்ல பண்றது வந்து ரொம்ப நாட்களாகும், ஆறு மாசம் ஆகலாம், இல்லை ஆறு மாசத்துக்கு மேலேயும் ஆகலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஆகலாம், நாற்பத்தெட்டு நாளுக்கு மேலேயும் ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம நியமங்களை கடைபிடிச்சு இந்த மாதிரி நாட்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணோம்னாக்க நாற்பத்தோரு நாட்களில் வரக்கூடிய விநாயகர் அருளாகப்பட்டது நமக்கு வெகு விரைவில் பதினஞ்சு நாள்லயோ பத்து நாள்லயோ ஒன்பது நாள்லயோ ஏழு நாள்லயோ எட்டு நாள்லயோ கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னாக்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, சித்திர நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் வளர்பிறை நாளா இருக்கணும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை சித்திர நட்சத்திரமா இருக்கணும். அந்த டைம்ல வில்வ செடி இருக்கு பார்த்தீங்களா, வில்வ செடிக்கு போய் காப்பு கட்டி ஒரு வாரத்துக்கு முன்னையே, இப்ப வெள்ளிக்கிழமை சித்திர நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாள் இன்னைக்குனாக்க, அதுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு நாம அதுக்கு கொஞ்சம் பூஜை பண்ணி மந்திர சா சாப நிவர்த்தி எல்லாம் பண்ணிட்டு காப்பு கட்டி விட்டுட்டு வந்துடணும். காப்பு கட்டி விட்டுட்டு திருப்பி மறாவது நாள் போ மறாவது வெள்ளிக்கிழமை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சித்திரை நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் வளர்பிறை நாளில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சித்திரை நட்சத்திரமும் வர அன்னைக்கு போயிட்டு நாம அதுக்கு எலுமிச்சை பழ எலுமிச்சை பழ பலி கொடுத்து அதுக்கு உயிரூட்டக்கூடிய மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த மூலிகையை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வில்வ செடியோட வேரை வந்து ஆணி வேர் அறாமல் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு சும்மா சிம்பிளாக பூஜையில் வச்சு, பூஜையில் வைக்கிறதுனா கொஞ்சம் வந்து சுத்தப்படுத்தணும் வேரை. எப்படின்னாக்க கொஞ்சம் மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பன்னீரில் ஒரு பத்து நிமிஷம் போடுங்க. பன்னீருக்கு முன்னே பாலில் போடுங்க. பாலில் போட்டதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தில் போடுங்க. எலுமிச்சை பழத்தில் போடுறதுக்கப்புறம் சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வைங்க வேற, சரிங்களா, சுத்தி பண்ணுறதுக்காக. அப்புறமா நம்ம பாலில் பன்னீரில் அப்புறம் இளநீர் எல்லாம் போட்டு சுத்தி பண்ணிட்டு கஸ்தூரி மஞ்சள், புனுகு, ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் வாங்கி வாங்கி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் நறுமணம் உள்ள பொருட்களை வாங்கி எடுத்து வந்து வேரில் கொஞ்சம் தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு உங்ககிட்ட ஐங்காயம் மைந்த சொல்ல தெரியுங்களா, நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் பூண்டு, கடுகு, பெருங்காயம், ஓமம், அப்புறம் அந்த க இந்த ஐங்காய பொருட்கள் உண்டு. அந்த ஐங்காய பொருட்களை வந்து நம்ம மை போல அரைச்சி வச்சு அது கொஞ்சம் போல அந்த எப்படி சொல்ல அந்த வேர் மேலே கொஞ்சம் தடவி விட்டுருங்க. தடவி விட்டு ஒரு பச்சை கலர் நூல் எடுத்து உங்களுக்கு எந்த விநாயகர் உங்களுக்கு சித்தி பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ, நம்ம சித்தி பண்ணக்கூடிய வேண்டிய விநாயகரோட மந்திரமே தான் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு கிடையாது. உங்களுக்கு எந்த விநாயகர் மந்திரம் நல்லா தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உருவேற்றலாம். உருவேற்றிட்டு அந்த நூல் பச்சை நூல் சொன்ன பார்த்தீங்களா, அதை சுற்றி நல்லா நெருக்கமாக சுற்றிக்கிட்டே நீங்கள் ஒரு சுற்றிக்கிட்டே அந்த மந்திரத்தை சொல்லணும். நல்லா கொஞ்சம் நெருக்கமாக சுற்றிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, அந்த நூல் வந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் சுற்றுங்க. நூலை வந்து பாதியிலே கட் பண்ணாதீங்க, சரிங்களா. கொஞ்சம் பக்கத்தில் நெருக்கம் அப்படியே சுற்றிட்டு தாயத்தில் அடைக்க முடிஞ்சா தாயத்தில் அடைச்சிக்கோங்க. அப்படி தாயத்தில் அடைக்க முடியலையா அப்படியே அந்த நூலை வந்து கட்டிட்டு அந்த வேர் கூட சேர்த்து கட்டிட்டு உங்க வலது பக்கம் புஜம் இருக்குல்ல, தாயத்துக்காக நம்ம போடுவோம்ல கவுரு, சிகப்பு கவுரு, சிகப்பு கவரோ மஞ்சள் கவரோ எதுனாலும் சரி, தாயத்துக்கு போடக்கூடிய கவுரு எடுத்துட்டு வந்து உங்களோட அது சென்டர் பகுதியில் வச்சு கட்டி அந்த வேரோட சென்டர் பகுதியில் வச்சு கட்டி உங்களோட வலது புஜத்துல கட்டிக்கலாம். அப்படின்னா கழுத்துல கூட அணிஞ்சிக்கலாம். இந்த பூஜை முடிகிற வரைக்கும் என் கூட வந்து பக்கத்துணையா இருந்து இந்த பூஜையை நல்லதாக நடத்தி கொடு, உன்னோட அருளாசி எனக்கு சீக்கிரமே கிடைக்கணும், அதுக்கு நீ தான் அனுகிரகம் பண்ணணும் விநாயகான்னு சொல்லி அந்த வேர்கிட்ட அந்த வேர்ல வந்து மந்திரத்தை உருவேத்தி கட்டிட்டு போனா விநாயகரோட அருள் வந்து சீக்கிரம் கிடைச்சிரும். இதே வந்து எந்திரத்துக்கு வந்து நம்ம மை வைக்கணும் பார்த்தீங்களா, அந்த எந்திரத்துக்கு வைக்கக்கூடிய மை விநாயகர் வசி மைன்னு சொல்லிட்டு பேரு. அந்த எந்திரத்துக்கு வைக்கக்கூடிய மை எப்படி செய்யறதுன்னா, நம்ம ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளா இருக்கணும். அந்த நாளில் போயிட்டு நம்ம எந்தெந்த மூலிகையை நம்ம எடுக்கணும்னாக்கா வில்வ மூலிகை, வெள்ளை இருக்க வெள்ளை இருக்க வெள்ளை இருக்க செடி இருக்கு பார்த்தீங்களா, அது செவ்வகத்தி, செம்பருத்தி, இந்த நாலு மூலிகை செடிகளுக்கும் போயிட்டு காப்பு கட்டிட்டு வந்துருங்க. இந்த பூச நட்சத்திரம் வர்றதுக்கு ஒரு வாரம், இப்போ இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் வருமா, அது முந்தான ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நீங்கள் காப்பு கட்டிட்டு சாபனி வரதெல்லாம் பண்ணிட்டு பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாளில் போய் அது உயிர் ஊட்ட மந்திரத்தை ஊட்டி எலிச்சு பல பலி கொடுத்து அந்த வேற ஆணி வேற அறாமல் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்து அடுக்கி அந்த வேருங்களை வந்து கொஞ்சம் கருக்கிட்டு கல்வத்தில் போட்டு நல்லா நல்லா மைய அரைக்கணும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகு, இதில் வந்து கோரோசனை வந்து பயன்படுத்தாதீங்க. கோர விநாயகரோட இது மையன்றதுனால கோரோசனை வந்து பயன்படுத்தக்கூடாது. கோரோசனன்றது வந்து அசைவம் இல்லையா, அதனால் பயன்படுத்தக்கூடாது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த அஷ்டகர்ம பொருட்கள் ஏழு பொருட்கள் எட்டு பொருட்கள் இருக்கும் அஷ்டகர்ம பொருட்கள். நீங்கள் வந்து ஏழு பொருட்கள் மட்டும் யூஸ் பண்ணிக்க இந்த இந்த கோரோசனை விட்டுட்டு மிச்சம் ஏழு பொருட்களையும் பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? இந்த மாதிரி மைய மண் மைய மண்ணில் அரைச்சி நல்லா கிளீனாக எடுத்துட்டு நல்லா கருப்பாக வரணும் அந்த மை. அந்த மை நம்ம அரைக்க அரைக்க கருப்பாக வந்துடும், சரிங்களா? அதை வந்து நெய் விட்டு அரைங்க. சித்தமனைக்கு எண்ணெய் அப்படின்னு நெய் விட்டு அரைங்க. அப்படின்னாக்கா விநாயகர் வந்து உகந்தது வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட விட்டு நீங்கள் அரைக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த மையை எடுத்து டப்பியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தேய்பிறை சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாளை பார்த்து நீங்கள் பூஜையில் உட்காந்து இந்த மகா கணபதியோட மந்திரம் வந்து அடுத்து போடுறோம். தியான மந்திரமும் உண்டு, மகா கணபதியோட மூல மந்திரமும் உண்டு, யந்திரமும் உண்டு. அதை அடுத்து உங்க அடுத்த வீடியோ இப்போ ரெடி பண்ணி அனுப்புவேன். அதில் வந்து மந்திரமும் யந்திரமும் குறிப்பிட்டிருக்கேன். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா கண்டிப்பாக விநாயகரோட அருளாசிகள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிமுறைகள் பிரகாரம் செஞ்சீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு வந்து காலதாமதங்கள் ஆகாது, கா விரைவிலே உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா இதுக்கு நான் கேரண்டி, சரிங்களா? நம்மளுக்கு சில பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ப பயன்படுத்துறதுனால விநாயகர் அருள் கிடைச்சிருச்சு. அவரோட அருள் இருக்கிறதுனால தான் இந்த விஷயங்களை வந்து நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்க இந்த சேனல் மூலிமா எல்லாருக்கும் தெ எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு என்னை உருவாக்கி விட்டுருக்கார் எங்கள் ஐயன் விநாயகர் பெருமான், சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்துங்க. இதை வந்து ஏதோ ஒருத்தவங்க எழுதி வச்சிருக்காங்க, இதெல்லாம் போய் இந்த முறை பிரகாரம் பண்ணாலும் சித்தியாகிடுமா, செஞ்சிருவாங்களா பண்ணிடுவாங்களான்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த முறை பிரகாரம் பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. அலைச்சலுக்கு அலைச்சல் உங்களுக்கு கம்மி, அந்த மன வருத்தங்களும் கம்மியாயிடும். விநாயகரோட பரிபூர்ணமான ஆசைகள் ஏதான ஒரு வழியில உங்களுக்கு நாற்பத்தோரு நாட்களும் கிடைச்சே கிடைச்சிரும். உங்களோட மனசும் உடலும் உற்சாகம் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடந்தேறும். இதுக்கு நான் கேரண்டி, சரிங்களா? அடுத்த வீடியோட விநாயகரோட தியான மந்திரம், மூல மந்திரமும் எந்திரமும் இருக்கு, அதை பார்ப்போம்.
கொஞ்சம் லேட் ஆனாலும் பொறுத்துக்குங்க, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் வீட்டில் வேலைகள் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஆட்கள் கொஞ்சம் வருவாங்க, கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு காலதாமதங்கள் ஆகும். லேட்டானாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம்னு நினைக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.